அன்பார்ந்த ராஜநிலை டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை ஆசான் ராஜசேகர். நண்பர்களே, கடந்த வார கருத்தரங்கில் மேஷம் முதல் கடகம் வரை உள்ள நட்சத்திர பாதங்களில் லக்னாதிபதி நின்ற பலன்களை பற்றிய தகவல்களை பேசியிருந்தோம். இன்று சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரத்தில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த 9 நட்சத்திரத்தில் லக்னாதிபதி நின்றால் என்ன பலன்? லக்னாதிபதி யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்த பாதங்களில் லக்னாதிபதி நின்றிருக்கார் நமக்கு தேவை அதுதான், சரிங்களா? அது இருந்தாலே மிக சிறப்பு. சூரியன் முதல் சனி வரை, சரிங்களா? எந்த நட்சத்திரம், எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நட்சத்திர பாதமாக இருந்தாலும் சரி, நட்சத்திர பாதத்தில் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரிங்க, லக்னாதிபதியாக உட்கார்ந்துருக்காரு. அந்த லக்னாதிபதி எதில் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதான் கணக்கு. அப்போ உங்களுடைய லக்னாதிபதி சிம்ம ராசியில் மகம் ஒன்றில் அமர்ந்திருந்தால் என்ன பலன் தருவார் பார்ப்போமா? மகம் ஒன்றில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பார். கடன் தொல்லைகளை அதிகம் கொடுத்திருப்பார். மற்றும் இன்னும் சில விஷயங்கள்ல, அதாவது இன்னும் சில விஷயங்கள் என்ன, பெண்களால் அதிகம் மோசமடைந்திருப்பீர்கள், அல்லது ட்ரிங்க்ஸ் அடிக்ட், அதாவது ஒரு குடிப்பழக்கத்திற்கு உள்ளாகி விடுவீர்கள். சரிங்களா? இதுதான் இந்த மகம் ஒன்றாம் பாதத்தில் அமைந்திருந்தால் இந்த பழக்கமெல்லாம் இயற்கையாகவே ஏற்பட்டுவிடும். இதுதான் அதோடு இதற்குண்டான பலன்கள். அதை விரைவில் சொல்லலாம். இதை எப்படி இதை கடந்து செல்றது அப்படிங்கிறதெல்லாம் விரைவில் நம்ம அதை பற்றி பேசுவோம், சரிங்களா? மகம் ஒன்றாம் நட்சத்திரங்கள் இதுதான் பேசும். மகம் 2, இவங்களை பொறுத்த வரைக்கும் மதியத்துக்கு மேலே, மகம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கவங்க மதியத்துக்கு மேலே சோம்பலாக மாறிடுவாங்க. அப்போ மதியத்துக்கு மேலே சோம்பல்னா காலையிலேருந்து சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக இயங்கி மதியம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் ஈட்டி அவர்கள் மதியத்துக்கு மேல் ஓய்வெடுத்து விடுவார்கள், சோம்பலாக மாறிவிடுவார்கள், அல்லது சம்பாதித்த களைப்பில் உறங்கி விடுவார்கள். இதெல்லாம் மகம் ரெண்டாம் பாதத்துக்கு உண்டான பலன்கள், சரிங்களா? மகம் 3, மகம் மூன்றாம் பாதத்துக்கு என்ன பலன்னாங்க, தேவையற்ற சண்டை, தேவையற்ற கடன், தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த வகையில் அவங்க சிக்கியிருப்பாங்க. அதாவது தேவையற்ற கடன், தேவையற்ற பிரச்சனை, தேவையற்ற குழப்பங்கள், இந்த மாதிரி வாழ்வில், இவருடைய வாழ்வில் இந்த மாதிரி சிக்கி தவித்துக் கொண்டிருப்பார்கள். லக்னாதிபதி யாருங்கிற பொறுத்து மாறுபடும். இந்த நட்சத்திரத்துல ஒரு லக்னம் நின்றுதான் அப்படிங்கிறதான் கணக்கு. சரிங்களா? அதே மகம் நான்கில் அடுத்தவருக்கு உதவுவதற்காகவே பிறந்தவர். மகம் நான்கில் உள்ள லக்னாதிபதி அடுத்தவர்களுக்காகவே உதவுவார், பிறருக்காகவே பயன்படுவார். பிறருக்காகவே பயன்பெற்று அவர் தன் வாழ்வை முடித்துக் கொள்வார். எப்படின்னாங்க, உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இவர் செய்யக்கூடிய அனைத்து ஒரு விதமான நன்மைகளும் அடுத்தவர்களுக்காகவே செய்வார்கள். இவருடைய வருமானத்தை அடுத்தவர்களுக்காகவே செலவு செய்வார். அல்லது அடுத்தவர்களுக்கு உதவி செய்து போய் இவர் வீணாக வம்பில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிப்பார். மகம் நான்கின் பலன்கள். சரிங்களா நண்பர்களே? நண்பர்களே, சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரத்துக்குண்டான பலன்களை பார்த்தோம். அடுத்தது பூர நட்சத்திரத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பூரம் ஒன்றாம் பாதம், சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரத்தில் பூரம் ஒன்றாம் பாதத்தில் நின்ற லக்னாதிபதியின் பலன்கள் என்ன? சரிங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் வந்துங்க 4 பேரோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவார். 4 பேரோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவார். சரிங்களா? அல்லது ஒரு கூட்டு தொழில் செய்யறதுக்கு உண்டான விருப்பங்கள் இவருக்கு இருக்கும். இவருடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும், சப்போஸ் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவங்க என்ன கூட்டு குடும்ப வாழ்க்கைக்கு ஆசைப்படுவாங்க. சரிங்களா? கூட்டு குடும்ப வாழ்க்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அதுக்காக ஏங்கி தவிப்பாங்க. பூரம் ஒன்றாம் பாதத்துல கூட்டு குடும்ப வாழ்க்கைக்கு உகந்தவர்கள். அதுபோக செய்தொழிலில் கெட்டிக்காரர்கள். செய்தொழிலில் கெட்டிக்காரர்கள். எந்த தொழில் செய்தாலும் சிறப்பாகவே செயல்படுவார்கள். அடுத்து பூரம் ரெண்டாம் பாதத்துக்கு போயிடலாங்க. பூரம் ரெண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்துங்க, திடீர்னு தான் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து திடீர்னு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது இவங்க பெருசா அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க, கிடைக்காது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் இவர் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை சந்திப்பார், மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பார். அதுதான் அதோடைய ஒரு பலன். அதாவது பூர்வம் ரெண்டுக்குமான பலன் வந்து எதிர்பாராமல் எப்போது வேண்டுமானாலும் வெற்றி பெறுவார். பூரம் 3, பூரம் 3 பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே நானாச்சும்பாரு. நான் பார்த்துக்கிறேன், நான் செயல்பட்டால் போதும், நான் வெற்றியை கொடுப்பேன், நான் தோல்வியை சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூரம் 3. ஆனால் எல்லை முடிவில் சில சில சரிவுகளை சந்திப்பார். சற்று குறைவான சரிவுகளை இவர் சந்திப்பார். ஏன்? தனக்கு மீறிய ஒரு தன்னம்பிக்கை, தான் ஜெயித்திருவோம் என்பது ஒரு கான்ஃபிடன்ட், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறதுல சில விஷயங்கள்ல அவர் கோட்டையை விட்டுருவார். அந்த கோட்டையை விடுற சமயத்துல எதிராளி உள்ள போந்துருவான். ஆகவே பூரம் 3ஆம் பாதம் இருக்கவங்க ரொம்ப கவனமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சரிங்களா? பூரம் 4. இந்த பூரம் 4 பொறுத்த வரைக்கும் வந்துங்க இவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு அறிபறி வாழ்க்கை, டென்ஷனான வாழ்க்கை, அடிக்கடி கோவப்பட்டு இருப்பாங்க. செய்யற தொழில் இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, அல்லது இவரை வேலை செய்யும் இடத்தில் டார்ச்சர் செய்வார்கள், அல்லது வேலை பளு அதிகம் கொடுப்பார்கள். இவர்களுக்கு வேலை பலத்தை அதிகம் கொடுத்து இவரை கோபம் அவர்களுக்கு உண்டாக்குவார்கள், டென்ஷனை உண்டாக்குவார்கள். அப்படிங்கிறது தான் பூரம் 4ஆம் பாதத்தோட பலன்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து சிம்ம நட்சத்திரத்தில் உள்ள ராசியில் உள்ள உத்திரம் 1ஆம் பாதம். உத்திரம் 1ஆம் பாதம் என்ன பண்ணும் அப்படின்னாங்க, கற்பனையான வாழ்க்கை, கற்பனை திறனான வாழ்க்கை. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழில் சடான்னு மாறுவாங்க. ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இன்னொரு தொழிலுக்கு போயிடுவாங்க. ஒரு உதாரணம் வேணா சொல்றேன். ஒரு பைக் மெக்கானிக் இருக்காரு, ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். டப்புன்னு இன்னொருத்தர் வந்து நிற்பாரு, அண்ணே கொஞ்சம் பார்த்து கொடுக்குறேன், இருக்க வேலையை விட்டு அந்த வேலைக்கு போயிடுவார். இது ஒரு சின்ன உதாரணம். அந்த மாதிரி இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை செய்து கொண்டு அடுத்த வேலைக்கு முயற்சி செய்து கற்பனையிலே ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. சரி, இந்த உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கலைத்துறையில் இருந்தால் பிரகாசமாக இருப்பார்கள். கற்பனை வளம் மிக்கவர்கள். கலைத்துறை மற்றும் இன்ஜினியர் துறை மற்றும் வந்து அது டிசைனிங் துறை, சரிங்களா, டைலரிங்கு, டிசைனர், கம்ப்யூட்டர் டிசைனர், இவங்கெல்லாம் இருந்தாவே மிக வெற்றி பெறுவாங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். நண்பர்களை, இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை சிம்ம ராசியில் நின்ற நட்சத்திர பாதங்களில் உள்ள லக்னாதிபதி நின்ற பலன்களை பற்றி உங்களுக்கு விரிவாகவே கொடுக்கப்பட்டது.